ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் நீ அழுது கொண்டே இருக்கிறாய். அழாதே கண்மணி, உன்னுடைய தாயாகவே இங்கு நான் இருக்கிறேன். நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். நீ குழப்புவதில் எந்த அவசியமுமே அல்ல. ஏனென்றால் வாழ்க்கையை நான் மாற்றுவதற்காக முடிவெடுத்து விட்டேன். நிறைய மாற்றங்கள், நிறைய விதமான ஏற்றங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டு. உன்னுடைய தேவைகள் என்னென்னவோ அனைத்தையும் புரிந்து கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னென்னவென்பதை ஒவ்வொன்றாகவே தெரிந்து கொண்டேன். நான் உன் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருக்கிறேன். அது உனக்கும் தெரியும். நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நான் எதுவும் செய்ய மாட்டேன், எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்ன நீ நினைக்கிறாய். ஆனால் அப்படி அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய நல்ல விஷயத்தை உனக்காகவே செய்வேன். இன்று சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் இருக்கலாம். அது எல்லா விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயத்திற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் முக்கியமாக ஒரு காரணத்தை வைத்திருக்கிறேன். ஏதேதோ என்னென்னவோ போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுத்து விட வேண்டும், எப்படியோ கொடுத்து விட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்ததா? சாதாரணமாக ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை சாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றத்தையும் நிறைய விதமான ஏற்றத்தையும் நானே உனக்கு கொடுப்பேன். வெறுப்புகள் வேண்டாம். வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்ற கவலைகள் வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக உன்னால் வாழ முடியும். புரிந்ததா? உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது நடக்காது அது நடக்காது என்ற எண்ணங்கள் ஒரு பொழுதும் தேவையே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலேயும் மாற்றத்தை நான் கண்டிப்பாகவே கொடுப்பேன். புரிகிறதா? நீ நினைக்கிறாய் என்னென்னவோ விஷயங்கள் நடக்கும், என்னென்னமோ நம் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் தவறாகவே நடந்து கொண்டே இருக்கும் என்றெல்லாம் நினைக்கிறாய். ஆனால் அப்படி கிடையாது. எதுவும் தவறாக நடக்க நான் விட்டால் தானே. தவறுகள் என்பது எப்பொழுதும் நீங்களாக செய்தால்தான் அது தவறு.
நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் ஒவ்வொன்றையும் நடத்தி கொடுத்து கொண்டு இருக்கிறேன். தேவையில்லாமல் யார் யாரோ என்னென்னமோ சொல்கிறார்கள், ஏதேதோ சொல்கிறார்கள் என்று போட்டு குழப்பிக்கொள்ளாமல் அமைதியோடு இருங்கள். நீங்கள் அமைதியோடு இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் முற்றிலும் துணையாகவே இருப்பேன். நீங்கள் எந்தெந்த அளவுக்கு வாழ்க்கையில் நான் நலமோடு இருப்பேன் என்று நீங்கள் நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நிச்சயமாக அற்புதமாக மாறும். எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் உனக்கு தருவேன். எனக்கு வழி தெரியாமல் அல்ல, உனக்கு கொடுப்பதற்கு வழி தெரியாமல் அல்ல, பொறுமையாக காத்திருக்கிறேனே தவிர கூடிய சீக்கிரம் ஒவ்வொன்றையும் அற்புதமாகவே தருவேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் நிச்சயம் துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் மனதளவில் நான் தருவேன், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக நம் வாராகியம்மா இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் எப்பொழுதும் தெளிவாகவே நடக்கும். எல்லாமும் எப்பொழுதும் வாழ்க்கையில் அற்புதமாகவே நடக்கும். நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் மூலமாக, ஒவ்வொரு விஷயமும் தொடர்ந்து முயற்சி செய்யும் மூலமாக வெற்றியை தான் பார்ப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தை தான் அடைவீர்கள். நீங்கள் என்றும் நீங்களாக இருங்கள். நான் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்து கொடுக்கிறேன். கவலைகளின்றி ஆனந்தமாக இருந்தால் இந்த வாராகியானவள் உங்களுக்கு என்றும் இன்பத்தையே தருவேன். இந்த வாராகி உங்களுக்கு மிகப்பெரிய தாய், உங்களுக்கு நல்லதை அள்ளி கொடுக்கும் தாய். இந்த தாய் என்றும் உனக்கு துணையே, எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய்வாரா.